ரெட்ஹில்ஸில் மிகப்பெரிய திருவிழாவும் நடக்குது. அழகான சூப்பரான சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடமும் கிடைக்குதுங்க.
பூஜை கேட்ட பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தது யாரத பார்த்தது?
இவங்க பண்ணுறது சாகசம், நீங்கள் இடம் வாங்கினா எனக்கு சந்தோஷம். இந்த இடத்துல 20க்கு 33 655 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 21 34 714 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது.
அச்சு வெள்ள பேச்சில் ஆழ தூக்குற.
21க்கு 40 840 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 22க்கு 40 880 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 23க்கு 40 920 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 25க்கு 40 1000 ஸ்கொயர் ஃபீட், 1000 ஸ்கொயர்.
கோடி கொடுத்தாலும் உன்னை போல செல்வம் கிடைக்காது வாழ்விலே.
ஸ்கூல், காலேஜ், வீடுகள்லாம் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இடம். லோன் எலிஜிபிள் உள்ள இடம். நேரடி விற்பனை, நோ புரோக்கரேஜ். ரேட் பார்த்தீங்கன்னா 1800, 1900ங்க. அன்போடு அழைக்கின்றேன், வாருங்கள்.